வீடே கம கமன் மணக்கிற சாம்பார் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுக்க போகிறோம். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் மிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு விசில் வச்சுக்க போகிறேன். அஞ்சு விசில் கரெக்டாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். அது தனியாக எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை நல்லா பருப்போடு சேர்த்து மசிச்சுக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது, ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முக்கால் கப் அவரைக்காய், ஒரு முருங்கைக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். காயை நல்லா வதக்கி சாம்பாரில் போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கினா போதும். புளி ஊற வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு மசாலா ரெடி பண்ணணும். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு. மசாலா எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரையிற மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். மசாலா நல்லா கொதிக்கணும். இந்த இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதித்து வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறி எடுத்து அதில் போட போகிறோம். ஒரு கப் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக தடியங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். எல்லா காய்கறியும் அந்த மசாலாவில் வேக விடணும். இந்த சாம்பாரோட ஸ்பெஷலே புளித்தண்ணியில் மசாலாவோடு சேர்த்து காய் வேக வைக்கிறது தான் ருசியே. இந்த இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் சுவையாக இருக்கும்.
காய் நல்லா வெந்ததும் வேக வச்சுருக்க அந்த பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் பருப்பு ஊற்றணும். குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு ஊற்றுனதும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்க போகிறோம். கலக்கிக்கோங்க. அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வீடே மணக்குதுங்க. சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃப்ரை பேனில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊட்டினா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் ரெண்டு மூணு, ஒரு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு தாளித்து சாம்பாரில் விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் சாம்பார் செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கம கமன்னு மணக்கிற சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.